குங்குமப்பூவே கொஞ்சும் புறாவே, குங்குமப்பூவே கொஞ்சும் புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே. இந்த பாடலோட மெட்ல 8ஆம் வகுப்பு /இயல்4 கவிதை பேழை புத்தியை தீட்டு என்கின்ற ஆலங்குடி சோமு ஐயாவுடைய பாடலை நாம இன்னைக்கு கத்துக்க போறோம். வாங்க. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கோடு, உன்னை அழுத்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறந்தே போகுமப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறந்தே போகுமப்பா. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. இங்கே இருப்பது சில காலம் இதற்குள் ஏனோ அகம்பாவம், இங்கே இருப்பது சில காலம் இதற்குள் ஏனோ அகம்பாவம். இதனால் உண்டோ ஒரு லாபம் இதை எண்ணிப்பாரு தெளிவாகும், இதனால் உண்டோ ஒரு லாபம் இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்ப குறியீட்டை அழுத்துங்கள். 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கும் அனுப்புங்கள். வேறொரு மனப்பாட பாடலோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.